அனைவருக்கும் வணக்கம். நிறைய கால்நடை மருத்துவ குறிப்புகளை உங்களிடம் பகிர்ந்து கொண்டு வருகிறேன். தற்சமயம் இரண்டாவது ஒரு முறையாக கவிதை. ஒரு 25 ஆண்டுகளுக்கு முன்பு நான் ஒரு இளைஞராக இருந்த பொழுது என் மனதில் தோன்றிய கவிதையை உங்கள் முன் வாசித்து காட்டுகிறேன். அதாவது என்னுடைய படைப்பு வெளியிடுவதற்கு ஒரு சரியான தளம் எனக்கு கிடைக்கவில்லை. ஆதலால் என்னுடைய தளத்தின் வாயிலாகவே இப்போது உங்கள் முன் பதிவேற்றம் பண்ணுகிறேன். காலப்போக்கில் என்னோடு இந்த கவிதை மறைந்துவிடக்கூடாது என்பதற்காக உங்களுக்கு இதை நான் வாசித்து காட்டுகிறேன். 25 வயது நிரம்பிய ஒரு மனிதன் ஒரு பெண்ணிடம் காதலை சொல்ல தயங்குகையில் அவன் மனதில் தோன்றிய அந்த கவிதை இது. என்னவளே என் அன்புக்குரியவளே, உன் உறவுகள் உன்னை போற்ற வேண்டும் என்பதற்காக உன்னை விட்டு வெகு தூரம் விலகிச் செல்கிறேன். நீ அடுத்த பிறவியில் என் அத்தையின் வீட்டு முத்தாய் பிறந்துவிடு. உன்னை சிறைபிடித்து கரம் பிடித்து காப்பேன். இல்லையேல் மாமன் வீட்டு மங்கையராய் பிறந்திடு. உன்னை மாலையிட்டு மங்களம் காண்பேன். இல்லையேல் உன் வயிற்றில் மாணிக்கமாக நான் உதிக்கிறேன். என்னை அன்பு மகனாக நீ போற்றி வளர்த்திடு. என் அன்பே, என் உயிர் அன்பே. நன்றி.